Hello guys, welcome back to channel. நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தேன் புறாக்கு புதுசாக கேஜி செய்ய போகிறேன் அப்படின்னு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கேஜி மேக்கிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எந்த மாதிரி கேஜி செய்ய போகிறேன், கேஜி சைஸ் என்ன கொடுக்க போகிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு கூண்டு செய்கிறதுக்கு முக்கியமான டூல்ஸ் எடுத்துங்க. இப்போ நான் காட்டுறேன்ல, இது எல்லாமே கூண்டு செய்கிறதுக்கு முக்கியமான டூல்ஸு. இந்த நோஸ் கட்டிங் பிளேடு ரொம்ப முக்கியம். அப்போ தான் கூண்டு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூண்டு செய்யும் போது சேஃப்டி ரொம்ப முக்கியம். காலில் செப்பல் போட்டுங்க. அதுக்கப்புறம் சின்னதாக வலையை கட் பண்ணுறீங்கன்னா அதை ஓரமாக போடுங்க. நடக்கிற இடத்துல போட்டிங்கன்னா காலில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட் பண்ணதுக்கப்புறம் கம்பிலாம் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள், இல்லைனா நம்ம கையை கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கூண்டு செய்யும் போது கூட ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆளாவது இருக்கணும். அப்போ தான் கூண்டு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே கூண்டு செஞ்சுருக்கீங்க, அந்த அனுபவம் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக கூண்டு செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். கூட ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. வலையில் மட்டும் இல்லை, நீங்கள் எதில் கூண்டு செஞ்சாலும் சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் தனியாக கூண்டு செய்ய போகிறேன். என் கூட யாருமே கிடையாது. நான் நிறையா வாட்டி கூண்டு செஞ்சுருக்கேன், அந்த அனுபவம் எனக்கு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூண்டு செய்ய போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா கூண்டு செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற இடமா பார்த்து கூண்டு செய்யுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் மட்டும் தனியாக கூண்டு செய்கிறனால கூண்டு செய்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரில. ஒரு நாள் ஆகலாம், இல்லை ரெண்டு நாள் கூட ஆகலாம். இப்போ நான் செய்ய போகிற கூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதில் 6 பேர் விட்ற மாதிரி செப்பரேட்டாக 6 கூண்டு செய்ய போகிறேன். அதுவும் கீழே ட்ரே வைக்கிற மாதிரி தான் நான் கூண்டு செய்ய போகிறேன். கூண்டு செய்கிறதுக்கு நான் எடுத்த வலை சைஸு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு 4 அடி, நீட்டு 20 அடி. இப்போ நான் காட்டுறேன்ல, வலை கட் பண்ண இடத்துல இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதே போல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வலையை ரோலாக வாங்கினாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பாதியாக வாங்கினாலும் சரி, கட்டி தான் இருக்கும். அதை அவுக்கும் போது பார்த்து அவுருங்க. அவுத்த உடனே எட்ட வந்துடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது லூஸ் ஆகும் போது வேகமாக வந்து நம்ம மேலே பட்டுரும். இப்போ நான் செய்ய போகிற கூண்டோட மெத்தடும் ஒரு ஒரு கூண்டோட சைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு 4 அடி. 4 அடியில் ஒரு ஒரு கூண்டுக்கு நான் வைக்க போகிற ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு. இதில் மேலே இருக்கிற கூண்டுக்கும் நடுவில் இருக்கிற கூண்டுக்கும் கீழே ட்ரே வைக்கிற மாதிரி 2 இன்ச்சு கேப் விட போகிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மூணாவதாக இருக்கிற கூண்டு கீழே நான் ட்ரே வைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா வலை வைக்க போகிறதில்ல, அப்படி தான் விட போகிறேன். கீழே 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கும், அதை நான் கட் பண்ணிவிடுவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீட்டு 3 அடி, அதை ரெண்டாக பிரிச்சோன்னா கரெக்டாக 1.5 அடி. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடி. மொத்தமாக 6 கூண்டு ஒரே இதில்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி ஹைட்டு 3 அடி நீட்டில் நான் வலையை கட் பண்ணிட்டேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வலையை கட் பண்ணும்போது இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன்ல, இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். அதாவது ஒரு கம்பி விட்டு ஒரு கம்பியை கட் பண்ணுங்கள். ஒரே இதாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒரு பக்கம் மொட்டையாக இருக்கும், இன்னொரு பக்கம் கம்பி இருக்கும். கூண்டு செய்யும் போது வலையை ஜாயின் பண்ண முடியாது. இதே ஒன்று விட்டு ஒன்று கம்பியை கட் பண்ணும் போது வலையை ஜாயின் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டாவது 6 அடி நீட்டில் வலையை கட் பண்ணிட்டேன். நான் தனித்தனியாக வலையை கட் பண்ணி ஜாயின் பண்ண போகிறதில்ல. 6 அடியில் வலையை கட் பண்ணிட்டு லெஃப்ட்டை ரைட்டை 1.5 அடியில் வளைச்சி விட்டேன். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி. வலையை வளைக்கும் போது கூட ஒரு ஆள் இருந்தால் கரெக்டாக இருக்கும். வலையை தப்பாக வளைச்சோன்னா சைஸு மாறும். இந்த மாதிரி வலையை எப்படி வளைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வலையை வளைக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு கட்டையை நீட்டாக வச்சுருங்க. அப்போ தான் சைஸு மாறாமல் வலை கரெக்டாக வளையும். கட்டை நவுற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டை மேலே நின்று வெயிட்டு கொடுங்க. இப்போ நான் கட் பண்ண வலை சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5. இதே போல் நான் இன்னும் 5 கட் பண்ணணும். இப்போ நான் கட் பண்ண 3க்கு 1.5 வலையை மேலே ஜாயின் பண்ணிட்டேன். இதே போல் இன்னும் 5 கட் பண்ணி இது கீழே ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணணும். இப்போ நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்ல, இதே போல் ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நோஸ் கட்டிங் பிளேடு வேணும். நோஸ் கட்டிங் பிளேடு இருந்தால் மட்டும்தான் கம்பியை வளைச்சி ஜாயின் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி ரெடி ஆகிடுச்சு. அதாவது மேலேயும் நடுவுலையும் நான் மட்டுமே தனியாக கூண்டு செய்கிறனால கூண்டு செய்யும் போதே வீடியோ என்னால் எடுக்க முடியல. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னால் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பிளானில் ஒரு சின்ன மாற்றம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி 4க்கு 3 சைஸில் வலையை கட் பண்ணல. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு கீழே ட்ரே வைக்கிற மாதிரி 2 இன்ச்சு கட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணேன். சரி, அந்த மாதிரி வைக்க வேணாம், தனித்தனியாக வலையை கட் பண்ணி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு 3க்கு 15 இன்ச்சில் 2 வலையை கட் பண்ணி முன்னாடி நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதே போல் 3க்கு 1.5 6 வலையை கட் பண்ணணுன்னு நான் சொன்னேன்ல, அதில் 5 வலையை தான் நான் கட் பண்ணேன், இன்னொன்று கட் பண்ணல. 5ல் 4 வலையை நான் உள்ளே ஜாயின் பண்ணிட்டேன். அதில் ஒரு வலையை வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு ஹைட்டில் ரெண்டாக கட் பண்ணி நடுவில் தடுப்பு மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். 6 இன்ச்சு வலை எக்ஸ்ட்ரா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, டோராக வச்சுக்கலாம். நடுவில் தடுப்புக்கு வச்ச வலையோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா அகலம் 1.5 அடி, ஹைட்டு 15 இன்ச்சு. ஃபஸ்ட்டு மேலே வலையை ஜாயின் பண்ணேன், அதுக்கப்புறம் கீழே வலையை ஜாயின் பண்ணேன், அதுக்கப்புறம் மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா நடுவில் தடுப்புக்கு வலையை ஜாயின் பண்ணேன். நாலாவது முன்பக்கமாக வலையை நான் ஜாயின் பண்ணேன். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு கூண்டாக நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேஜி ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. டோர் மட்டும்தான் வைக்கணும். ஒரு கேஜியில் டோர் வச்சுட்டேன், இன்னும் 5 கேஜியில் டோர் வைக்கணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் தனித்தனியாக வலையை கட் பண்ணி ஜாயின் பண்ணல, ஒரே இதாகவே வலையை கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 51 இன்ச்சில் வலையை கட் பண்ணி நடுவில் ஹைட்டு 15 இன்ச்சு, மேலேயும் கீழேயும் 1.5 அடியில் வலையை வளைச்சி ஜாயின் பண்ணியிருக்கேன். முன்னாடி பண்ண மாதிரி தான். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வலையை கட் பண்ணி ஜாயின் பண்ணேன். இப்போ ஒரே இதாகவே வலையை கட் பண்ணி வளைச்சி ஜாயின் பண்ணியிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே செஞ்ச கேஜி கீழே வந்துருச்சு, கீழே செஞ்ச கேஜி மேலே வந்துருச்சு. அதாவது கூண்டை நான் திருப்பி போட்டேன். இப்போ நம்ம டோரை பற்றி பார்ப்போம். நம்ம டோரை கட் பண்ணும்போது எல்லா கூண்டுலேயும் ஒரே சைஸில் டோரு கட் பண்ணால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கூண்டில் சைஸு மாற்றி மாற்றி நம்ம கட் பண்ணோன்னா அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால டோரை கட் பண்ணும்போது கரெக்டான சைஸில் பார்த்து கட் பண்ணுங்கள். இப்போ டோர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ஒரு ஒரு கம்பி கட் பண்ணி நான் வளைச்சி விட்டேன். எதுக்காகனா புறா வந்து வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் இந்த இதில் உட்காந்து வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வைக்கலனா கம்பி வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்கும், புறாக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வளைச்சி விட்டேன். டோருக்கு கட் பண்ணும் போது நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒரு கம்பி விட்டு ஒரு கம்பியை கட் பண்ணுன்னு, அந்த மாதிரியும் கட் பண்ணலாம். இல்லைனா இப்போ நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கம்பியும் இருக்கிற மாதிரியும் கட் பண்ணலாம். நான் காலையில் 10 மணிக்கு கூண்டு செய்ய ஆரம்பித்தேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 9:30 மணி ஆகுது. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கூண்டு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. எல்லா கூண்டுலேயும் டோரை வச்சுட்டேன். ஒரு ஒரு டோரில் லாக்கும் வச்சுட்டேன். கூண்டு கீழே 4 பக்கமும் காலும் வச்சுட்டேன். இந்த கூண்டை செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு 1.5 நாள் ஆச்சு. கூண்டு கீழே 4 பக்கமும் நான் எந்த மாதிரி காலை வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டோருக்கு நம்ம கட் பண்ணல அந்த வலையை வளைச்சி கீழே 4 பக்கமும் காலாக வச்சுருக்கேன். பார்க்கும் போதே தெரியும் எப்படி வச்சுருக்குன்னு. இந்த மாதிரி வச்சனால கூண்டு ஆடுறது, ஒரு பக்கம் கூண்டு சாயிறது, இந்த மாதிரிலாம் இல்லை, கரெக்டாக கூண்டு நிற்கிது. அதுக்கப்புறம் டோரை பற்றியும் லாக்கு பற்றியும் நான் சொல்லவே தேவையில்லை. எல்லாருக்குமே டோர் எப்படி செய்யணும், லாக்கு எப்படி செய்யணும்னு தெரியும். டோர்லேயும் அப்புறம் உள்ளேயும் பச்சை கம்பி வச்சு நான் ஜாயின் பண்ணிட்டேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டோர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், உள்ளேயும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் வளையாமல் இருக்கும். இதுக்கு முன்னாடி செஞ்ச பழைய கூண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் டோர்லேயும் உள்ளேயும் இந்த பச்சை கம்பி வைக்கல, நான் அப்படியே விட்டேன். ஏன்னா அந்த கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜிஸ்க்காக செஞ்சது. அதே போல் கீழே வந்து பார்த்திங்கன்னா புறா நின்று வரத்துக்கு வலையை வளைச்சி விடலை. சரி, இந்த கூண்டில் புறா நின்று வர மாதிரி கீழே வளைச்சி விடலாம் அப்படின்னு கீழே வளைச்சி விட்டேன். கரெக்டாக ஒரு ஒரு கூண்டோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு 15 இன்ச்சு, அகலம் 1.5 அடி, நீட்டம் 1.5 அடி. இதுதான் ஒரு ஒரு கூண்டோட கரெக்டான சைஸு. அதே போல் லாக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் ரவுண்டாக வளைச்சி வச்சுருப்பேன். அது எதுக்காகனா இப்போ புறாவை திறந்து விடும் போது வெளியே வரும்போதும் சரி உள்ளே வரும்போதும் சரி கதவு வந்து சரியாக நிற்காது, மூடிக்கும், இல்லைன்னா டோர் ஆடும். புறா போகும்போது புறாவுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், போக முடியாது. அதில் மாட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் சில டைமில் போகும். அதனால தான் லாக்கு கீழே ரவுண்டாக வளைச்சி வச்சுருக்கேன். அதை டோரில் மாட்டும் போது டோரும் சாத்தாமல் அங்கேயும் இங்கேயும் ஆடாமல் இருக்கும். புறாவும் சிரமம் இல்லாமல் வெளியே போகும், உள்ளேயும் வரும்.
இந்த மாதிரி கேஜில் எந்த மாதிரி புறாவை ப்ரீட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சாதா புறா, கர்ணப்புறா, ஹை ஃப்ளையர், சாட்டின், முஸ்கி, டைமண்ட் டவ் இந்த மாதிரி புறாலாம் இந்த சைஸ் கேஜில் நம்ம ப்ரீட் பண்ணலாம். அதாவது உருவத்தில் சின்னதாக இருக்குல்ல, அந்த மாதிரி புறாவுக்கு இந்த சைஸு கேஜி கரெக்டாக இருக்கும். உருவத்தில் பெருசாக இருக்குல்ல, அந்த மாதிரி புறாக்களுக்கெல்லாம் ப்ரீடிங்க்கு இந்த சைஸு கேஜி செட் ஆகாது. அதாவது ஃபேன்டைல், சிராஜி, ஆஸ்திரேலியா, கிங்கு இந்த மாதிரி ஃபேன்சி புறாலாம் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி புறாவுக்கு வந்து இந்த சைஸு கேஜி கொடுக்கக்கூடாது. அதை பற்றி நான் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி புறாக்களுக்கெல்லாம் எந்த சைஸில் கேஜி கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஓகே காய்ஸ், புறாவுக்கு மரப்பலகையில் கேஜி செய்யாமல் நான் ஏன் இந்த வலையில் கேஜி செஞ்சேன், இந்த கேஜி செய்ய எவ்வளோ ஆச்சு, அதுக்கப்புறம் ஃபுல் கேஜி செட்டப்பை சேஞ்ச் பண்ணுறதை பற்றி இதுக்கு அடுத்த வர வீடியோவில் நம்ம இதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ போட ஏன் லேட்டாக ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எடிட் பண்ணுற வேலைலாம் இருந்தது. அதனால தான் வீடியோ போட லேட்டாச்சு.